நல்ல இலையை போட்டு சோறு போட்டு சாம்பார் ஊற்றி புளிக்குழம்பு ஊற்றி ரசம் ஊற்றி மோர் வச்சு அப்படி சாப்பிட்டாதான் ஒரு திருப்தியா சாப்பிட்ட சாப்பாடு. நாங்கள் கூட அதை நாங்கள் கல்லூரி படிக்கிற காலத்துல அந்த ஆர்டரை நினைத்து வியந்திருக்கிறோம். சார் என்ன அழகா முதல்ல குழம்பு காய், அதுக்கப்புறம் அதை சீரடிப்பதற்காக ரசம், அதுக்கப்புறம் அதுல வயிற்றுல புண்ணாயிராம இருக்க கடைசியாக ஆன்டாசிட் தன்மை உள்ள மோர், எந்த ஆர்டரே ரொம்ப அழகா இருக்குன்னு வியந்திருக்கும். ஆனா இன்றைய அறிவியல் கொஞ்சம் அதுல மாற்றி கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சு என்ன சொல்லுது அப்படின்னா, அகைன் ஈட் லான்செட் கமிஷன் அப்படின்னு ஒரு பத்திரிகை, லான்செட்ங்கிறது பிஎம்ஜே மாதிரி இன்னொரு முக்கியமான மருத்துவ பத்திரிகை, அவர்கள் வந்து ஒரு கமிஷன் வந்து ரிலீஸ் பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஈட் லான்செட் கமிஷன்ல உன்னுடைய சாப்பாட்டினுடைய பரிமாறணும் உன் தேர்வும் கொஞ்சம் மாறணும் அப்படின்னு இருக்காங்க. எப்படி மாறணும்? எழுபது சதவீதம் காய்கறியும் கீரையும் பழங்களும் இருக்கும். எவ்வளவு? எழுபது சதவீதம். முப்பது சதவீதம் தான் நீ தானியங்கள் எடுத்துக்கொள்ளணும். அந்த முப்பது சதவீதத்துல நீ மரபு தானியங்கள் எடுத்துக்கோ, மரபு அரிசிகளை வச்சுக்கோ, அது முக்கியம். ஆனா எழுபது சதவீதம் காய்கறிகளும் பழங்களும் இருக்கணும். புலால் சாப்பிடுறவங்க மீன்களை பிரதானமா வச்சுக்கணும், கோழிக்கறியை கொஞ்சம் குறைச்சு கொள்ளலாம், ஆட்டுக்கறியை எடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரி அவர்கள் வந்து அந்த ஈட் லான்செட் கமிஷன், அதை வந்து நீங்க கூகுள்ல பாருங்க. அவன் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் முப்பத்தி ஏழு பக்கம் தான் இருக்கு அந்த அறிக்கை. அதை படித்து பார்க்கும்போது அதில் நிறைய உண்மைகள் வருது. அப்படி பார்த்தோம்னா இனிமேல் நீங்க நாளையில இருந்து வீட்டுல சாப்பாடு சாப்பிடும் போது இலைய போட்டு முதல்ல காய போடுங்க. சாப்பிட மாட்டேன்னா அவரை காய போடுங்க. அப்படி காய்கறிகளை வச்சு அந்த காய்கறிகளுக்கு ஆசையா இருந்ததுன்னா கொஞ்சம் சோறை அந்த காய் வச்சு கொடுப்பாங்களே கட்டோரியில, அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சின்ன கிண்ணத்துல மாப்பிள்ளை சம்பாவோ தூயமல்லி சம்பாவோ பூங்கார் சம்பாவோ வரகோ திணையோ வச்சு கொஞ்சம் வச்சுக்கலாம். காய்க்கு சோறை தொட்டு சாப்பிடணும். அதுதான் மிகச் சிறப்பான ஒரு விஷயம் என்ன நீங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல உண்மை இருக்கு. சரி, இப்படி காய்க்கு சோறை தொட்டு சாப்பிட எப்படி சார்? நான்லாம் சாம்பார் ரசம்னு ஊத்தி பிசைஞ்சு சாப்பிட்டு தானே பழக்கம், இது எப்படி சார்னா அதே பீன்ஸ் பொரியல்ல சாம்பாரையோ மீன் குழம்பையோ புளி குழம்பையோ ஊத்தி பிசைஞ்சு உருட்டி சோறை தொட்டி சாப்பிடலாம். அப்படியாவது நம்ம குழம்பு எடுத்துக்கிறது தப்பு இல்லை. காய்கறிகள் நிறைய இருக்கணும், குழம்பு வச்சுப்போம், ரசம் வச்சுப்போம், மோர் வச்சுப்போம். ஆனா அதையெல்லாம் சோறுல தான் பிசைஞ்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. குறைவாக சோற்றை எடுத்துள்ள மிக முக்கியமா சர்க்கரை, ரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்புக்கு இந்த உணவு திட்டத்தை பரிந்துரைக்கிறார். நான் அடிக்கடி ஒரு சிறு குறிப்பா இதுல கூட அடிஷனலா ஒரே ஒரு விஷயம் சொல்றது என்னன்னா, இதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும்னா உங்க வீட்டுல இருந்து ஒரு ஆயுதத்தை தூக்கி வெளியே போடணும். அது என்ன ஆயுதம்னா அந்த அன்னக்கரண்டின்னு ஒண்ணு இருக்கும். அதை பார்த்தாலே எங்க திருநெல்வேலி பக்கம் நாங்க சொலவுன்னு சொல்லுவோம், முறம் என்று பெயர் உண்டு அதுக்கு. அந்த முறத்துல சாதம் எடுத்து போடுற ஒரு பழக்கத்தை அதை பார்த்தா இன்னொரு பார்வையில எனக்கு அதை பார்த்தா ஒரு பொக்லைன் எந்திர மாதிரியே இருக்கும். பாலம் பாலமா வெட்டி சோறை வச்சு அப்படி வேணாம். அன்னக்கரண்டி தூக்கி போட்டுட்டு பெண்கள் நாளையில இருந்து அதுக்கு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
கை வலிச்சே சோறு எடுக்காம சரி போதுவோ அப்படின்னு வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு குறைவாக தானியங்களையும் மிக அதிகமாக காய்கறிகளையும் எடுக்கும். சார் அப்படின்னா எப்படி சார் எனர்ஜி கிடைக்கும்? எனர்ஜி கிடைக்கும், உறுதியா கிடைக்கும். இதுவும் கார்போஹைட்ரேட் தான். நிறைய பேர் நினைக்கிறாங்க சோறு தானியம் மட்டும்தான் கார்போஹைட்ரேட். கிடையாது, காய்கறியும் கார்போஹைட்ரேட் தான். செல்லுலோஸ் அது அதே குளுக்கோஸுடைய குடும்பம் தான். ஆனா நார் நிறைய உள்ள செல்லுலோஸ் விஷயம், அதுவும் ஜீரணித்து ஒரு எனர்ஜியை தான் உடலுக்குள்ள கொடுக்கும். அதனால அதை எடுத்துக்கொள்ளலாம். அதனால காய்கறியை பிரதானமா வச்சுக்கொண்டு தானியங்களை குறைவா எடுத்துக்கொண்டது நாற்பதுகளுக்கான நிறைய நாற்பது ஐம்பது அறுபதுகளை ஒட்டி இருக்கிறதுனால நம் உணவு திட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய காய்கறிகளும் குறைவான அளவுல தானியங்களும் இருக்கிறது ரொம்ப முக்கியம்.